ஓம் சாந்தி. பாபா சொல்றாங்க, பிராமண சுரூபம். பிராமண சுரூபம் அப்படின்னா சர்வ சக்தி உடையவர்கள். மாயாஜித் கிரீடம், சிம்மாசனம் அதாவது திலகம் உடையவர், மகிழ்ச்சியில் இருப்பவர், முகத்தில் ஆன்மீகம் உடையவர். ஃபரிஸ்தா சொரூபம் டபுள் லைட் ஆத்மா லைட் மற்றும் லேசாக இருப்பது. டபுள் லைட் அப்படின்னா ஆத்மா, அந்த லைட்டாக ஒளிரக்கூடிய லைட்டாக இருக்கக்கூடியது மற்றும் லேசாக இருப்பது. நாள் முழுவதும் சுபாவம் சம்ஸ்கார் சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பது. சொல் செயல் உள் உணர்வு மூலம் லேசாக இருப்பது அனுபவம் ஆகட்டும். பழைய சரீரம் பழைய உலகத்தோடு எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருப்பது. சரீர சூட்சும அபிமானம் சம்பந்தத்தில் இருந்து விலகி இருப்பது. தேவதா சொரூபம் சர்வ குணத்தால் அலங்கரிக்கப்பட்டவர், பதினாறு கலை உடையவர், சம்பூர்ண நிர்விகாரி, மரியாதா புருஷோத்தமர், அகிம்சை பரம தர்மத்தினர்.